பாருங்க, மெய்யூர்ல கடகாலில் மண்ணு கொட்டுறதுக்கு முன்னாடியே பாத்ரூம் லிட்டில் லைன் 4 இன்ச் பைப்பு போட போறோங்க. இதுக்கு எப்படி வாட்டம் காட்டி பைப் லைன் போட போறோம்னு பாருங்க. 4 இன்ச் லைனும் ஓப்பன்லேயே ஓட்டலாம்ல, ஏன் தரையில போடுறீங்கன்னு கேட்கலாம். இதோட ரீசனை நான் வீடியோவோட எண்டில் சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ ரெண்டு பாத்ரூமுக்கு லிட்டின் பைப் லைன் தாங்க தள்ள போறோம். வேஸ்ட் பைப் லைன்லாம் ஓப்பன்ல தான் அடிக்க போறோம். நான் அடுத்த வீடியோவில் அதை சொல்றேன். பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூம் ஒன்று, வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாத்ரூம் ஒன்று. இது எல்லாத்துக்கும் கரெக்டா இப்பயே அளவு கொடுத்து மார்க் பண்ணி ஹோல்ஸ் அடிச்சிட்டுங்க. லிட்டின் தொட்டிலையும் ஹோல்ஸ் அடிச்சிட்டேன். இப்போ டீப் லெவலால மட்டம் பார்க்கணுங்க. இந்த செவுருக்கு பக்கத்திலே தான் 4 இன்ச் பைப்பை ஃபிட்டிங் பண்ண போறேன். ஒரு எண்டுல ஒரு மட்டம் கொடுத்து மார்க் பண்ணிட்டு அதே மட்டத்துக்கு டீப் லெவலால எல்லா இடத்துக்கும் மட்டம் கொடுத்து மார்க் பண்ணிட்டேங்க. டீப் லெவல்ல மட்டம் கொடுத்த இடத்துக்கு நேராவே செங்கல்ல வச்சு டேப்பால அளவு கொடுத்து வாட்டம் காட்டிட்டு வந்துட்டேங்க. பழுப்பை வாட்டம் காட்டுறது எப்படின்னு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். வாட்டம் காட்டின செங்கல் மேலேயே பைப்பை நம்ம ஃபிட்டிங் பண்ணிட்டோங்க. இந்த செங்கல் மேலேயே பைப்பை நம்ம போட்டுட்டோம்னா வாட்டம் வந்துருங்க. அதே மாதிரி தரையில போடுறதுனால நான் பெண்டு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன், எல் யூஸ் பண்ணல. பெண்டு யூஸ் பண்றதுனால தண்ணி ஃப்ரீயா போகுங்க. அதே மாதிரி பைப்பை நம்ம ஜாயின் பண்ற இடத்துலயும் ஒய் தாங்க யூஸ் பண்றோம், இதுவுமே தண்ணி ஃப்ரீயா போகுங்க. தரையில போடுற பைப்புக்கெல்லாம் டீ யூஸ் பண்ணோம்னா அடிச்சுக்க வாய்ப்பு இருக்குங்க. சோ அதனால நம்ம எல்லா சைட்டுக்குமே பைப்பை பிரிக்கிற இடத்துலலாம் ஒய் தாங்க யூஸ் பண்றோம். பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூமுக்கு ஒரு லைனை தள்ளிட்டோங்க. பின்னாடி வெளியே வர பாத்ரூமுக்கும் லைனை தள்ளி வச்சுட்டோங்க. இந்த வீட்டுல 4 இன்ச் பைப்பை ஏன் ஓப்பன்ல அடிக்கலனா சைடுல இடம் வசதி கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த 4 இன்ச் பைப்பை ஓப்பன்ல அடிச்சிட்டோம்னா வீட்டுக்காரங்களுக்கு போறதுக்கு வரதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு தான் முன்னாடியே என்கிட்ட தரையில போட சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஓப்பன்லேயே பைப் அடிச்சா முன்னாடி தாங்க செப்டிக் டேங்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பழுப்பு நான் சுத்தி தாங்க அடிச்சுன்னு வரணும், பைப்பு செலவாகும். இப்ப நாங்க உள்ளேயே தரையிலேயே போட்டதுனால பைப்போட செலவை குறைச்சு கொடுத்துருக்கோங்க. வீட்டுக்காரர் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தாங்க நாங்க ஒர்க்கை முடிச்சு கொடுக்குறோம். இந்த வீட்டுல பண்ற ஒர்க்கை எல்லாத்தையுமே நான் வீடியோவா கொடுக்குறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் ரொம்பவே வேணுங்க. இப்பதான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்பதாங்க அடுத்தடுத்த வீடியோ கொடுக்க எனக்கு ஆர்வமா இருக்கும். நான் thirukovilur electrician. அடுத்த வீடியோவில் பாருங்க.